வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். ஆசையாய் வருகிறோம், அவதிப்படுகிறோம், சுற்றுலா பயணிகள் பெரும் அதிருப்தி. இந்தியாவின் தமிழ்நாட்டில் உள்ள அமைதியான மற்றும் அழகிய நகரமான உதகை பிரிட்டிஷ் காலனித்துவ காலத்திலிருந்தே ஓய்வு மற்றும் சுற்றுலாவின் சொர்க்கமாக திகழ்கிறது. நீலகிரி மலைகளுக்கு மத்தியில் அமைந்துள்ள இது இயற்கை அழகு மற்றும் காலனித்துவ வசீகரத்தின் கலவையாய் உள்ளது. தொட்டபெட்டா சிகரம் அதன் மிகவும் பிரமிக்க வைக்கும் ஈர்ப்புகளில் ஒன்றாக அனைவரையும் கவர்கிறது. நீலகிரியில் ஆங்கிலேயர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட பல அதிசயங்களில் ஒன்று கடல் மட்டத்திலிருந்து இரண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஏழு மீட்டர் உயரத்தில் உள்ள நீலகிரியின் மிக உயரமான இடமான தொட்டபெட்டா சிகரமாகும். தொட்டபெட்டாவிற்கு வருகை தந்த ஆரம்பகால பார்வையாளர்கள் சுற்றியுள்ள நிலப்பரப்பின் பரந்த காட்சியால் பெரிதும் ஈர்க்கப்பட்டனர். இந்த அற்புத சிகரத்தின் வளமான தாவரங்கள் மற்றும் விலங்கினங்கள் தொட்டபெட்டாவின் சரிவுகளை சூழ்ந்துள்ள சோலைக்காடுகள் பல உள்ளூர் தாவரங்கள் மற்றும் வன விலங்குகளுக்கு தாயகமாக உள்ளன. இது சுற்றுச்சூழல் சுற்றுலாவிற்கு ஒரு சிறந்த இடமாக உள்ளது. இந்த உயரமான சிகரம் மேற்கு மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் சந்திப்பில் அமைந்துள்ளது. அதன் மிக நெருக்கமான போட்டியாக வடக்கே சாமுண்டி சிகரமும் அதன் மேற்கே காட்டாடும் ஆகும். இவை இரண்டும் காலநிலை தெளிவாக இருந்தால்தான் தெரியும். இங்கிருந்து நீலகிரியின் பெரும்பாலான இடங்களை காண முடியும். குறிப்பாக சூரியன் மேற்கில் மறைவதை காண இங்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிவது வழக்கம். இப்படித்தான் தற்பொழுது சுற்றுலா பயணிகள் தொட்டபெட்டா மலை சிகரத்தை காண குவிந்து வருகின்றனர். ஆனால் உரிய நேரத்தில் ஆசையாய் காண வந்த தொட்டபெட்டா சிகரத்தை காண முடியாமல் அவதியின் உச்சத்தை அடைவதாக பெரும் அதிருப்தி தெரிவிக்கின்றனர். அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். அவர்களின் தேவைக்கேற்ப பேருந்துகள் இயக்கப்படாததால் பெரும் அவதியடைந்தனர். இரண்டு அரசு பேருந்துகளும் ஒரு வனத்துறை வாகனமும் இயக்கப்படுகிறது. இது போதுமானதாக இல்லாததால் பல மணி நேரம் காத்திருந்து பேருந்துகளில் முண்டியடித்து ஏறும் நிலையே காணப்படுகிறது. குழந்தைகளும் வயதானவர்களும் எப்படி பேருந்தில் முண்டியடித்து ஏற முடியும்? வனத்துறையிடம் கேட்டால் மேலே வாகனம் நிறுத்த இடமில்லை, இதனால் கூடுதலாக பேருந்துகளுக்கு அனுமதி இல்லை என்று கூறுவதாக போக்குவரத்து துறையினர் தெரிவிக்கின்றனர். காலை முதல் மாலை வரை காத்திருந்து தொட்டபெட்டாவை மட்டுமே காண முடிந்ததாகவும் உதகைக்கு ஆசையாய் வந்த நாங்கள் அவதிப்படுகிறோம் என்று சுற்றுலா பயணிகள் பெரும் அதிருப்தி தெரிவிக்கின்றனர். நுழைவு கட்டணம் வசூல் செய்யும் வனத்துறை எங்களுக்கு தேவையான அடிப்படை வசதியும் வாகன நிறுத்தமும் செய்து தர வேண்டும், இல்லை என்றால் தொட்டபெட்டாவிற்கு வராதீர்கள் என்று அறிவிக்க வேண்டும் என்று பெரும் அதிருப்தி தெரிவித்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் Tamil Venkatesan.
Incoming call from Rajkumar C T C K T G identified by Truecaller.
ನೀವು ನೀವು ಹೋಗು ಹೋಗು ಅಲ್ಲಿ ಹೋಗು, ಅಲ್ಲಿ ಕೂಡ ಅಲ್ಲಿ ಕೂಡ.
சார், அங்கே ஒரு பஸ் வருது. அதில் ஒரு பஸ் வருது, அது இங்கேயே திருப்போம். அது வேணே அந்த அந்த பஸ் வந்து.